Vanurai Poothurai கிராமம் பாண்டிச்சேரியில் இருக்குங்க. இது ஆக்சுவலி நாங்கள் ஒரு யூடியூப்ல பார்த்தேன். நான் ஒரு நாலு நாள் முன்னாடி பார்த்தேன். நாங்கள் ஒரு கேங் இருக்கோம், ஸ்பிரிச்சுவல் கேங்கு. அப்போ வந்து எங்கள் ஜெயம்மான்னு எங்கள் ஜெயலட்சுமி மேடம்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு எனக்கு அனுப்புனாங்க, அம்மா நெக்ஸ்ட் நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோன்னுட்டு. ஆக்சுவலி நாங்கள் வந்து திருவண்ணாமலை போகலான்னு ஒரு ஐடியா வச்சுருந்தோம். பட் அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி வந்து இங்கே ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் இருக்கான், இந்த கோயிலை நம்ம பார்க்கணும் அப்படின்னாங்க. இவங்க தான் ஜெயலட்சுமி அம்மா.
வாங்க, நீங்க தான் இந்த கோயில சொன்னீங்களா?
ஆமா, இவங்க தான் சொல்லி அனுப்புனாங்க யூடியூப்ல.
ஆமா, நான் தான் சொன்னேன். எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சாங்க, நான் வந்து அம்மாக்கு அனுப்பிச்சேன்.
ஓகே மேம் ஷேர் பண்ணுறீங்க.
ஆமா, ஆமா, என்னோட ஃப்ரெண்டு.
எனக்கு போகணுன்றது.
அப்ப நான் எனக்கு அனுப்புன உடனே என்னோட எங்க மது வந்து சிவனடியார், அவன் பயங்கரமா சிவனடியார்.
மேம் நீங்க சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு
அதனால உடனே நான் வந்து அவளுக்கு ஃபோன் பண்ணேன், பாப்பா இந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க, நம்ம போலாமா அப்படின்ட்டு. நாங்க வந்து வேற ஒரு பிளான் வச்சிருந்தோம். ஆக்சுவலி எங்க சின்ன பாப்பா டீம் வந்து வர மாதிரி இருந்தோம். இப்போ யாருமே வந்து கோயிலுன உடனே இந்த அம்மா கூட போனா பத்து ஒரு கோயில் சொல்லி பத்து கோயில் கூட்டு போவாங்க, அதனால வேற மாதிரி போலாமா அப்படின்னாங்க. அப்ப நாங்க சொன்னோம், ஓகே நம்ம பிளான் நம்ம ஸ்பிரிச்சுவல் கேங்கோட போயிடலாம் அப்படின்ட்டு. நேத்து நினைச்சோம், இன்னைக்கு கிளம்பி வந்துட்டோம். இதுக்கு எல்லாமே அவன் தான் காரணம், என் அப்பன் தான் காரணம். வந்தாச்சு. இங்க வந்து ஒரே மிராக்கலா இருக்கு. ஒன்னு ஒரு ஒரு விஷயம் கேட்க ஐயா வந்து எப்படி இங்க இந்த மாதிரி இவ்வளவு பெரிய கோயிலை கட்டிட்டு தனியாளா ஒருத்தர் வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
மெயின்டைன்
இந்த சுயம்பு லிங்கம் அது அவங்க மெயின்டைன் பண்றாங்க. அமர்நாத்ல இருந்து வந்திருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ வந்து கேணியில வந்து ஒரு லிங்கம் கிடைச்சிருக்குது, வாரணேஸ்வரன் விடுறாங்க சொல்றாங்க. தம்பி ரொம்ப அழகா இதனுடைய வரலாறு அழகா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது இன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு ஒரு லிங்கத்தை பார்த்தாலே பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து ஆயிரத்தி எட்டு லிங்கத்தை எங்க கண் குளிர பாக்குறோம். அதுக்கு வந்து ஈசனோட அருள் எங்களுக்கு நிறைய இருக்கு. எல்லாருமே நல்லா இருக்கணும், இந்த உலகமே சுபிட்சமா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
Thank you. உங்களுக்கு எப்படி மேம் இந்த கோயில் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு? ஏன்னா நீங்க நிறைய கோயில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிருப்பீங்க.
ஆமா,
ஆனா இப்போ இந்த கோயில் பர்டிகுலராக உங்களுக்கு என்ன உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க.
நான் அம்மா எனக்கு ஃபார்வர்ட் பண்ண அடுத்த செகண்டே அப்பா கிட்ட அப்ளிகேஷன் போட்டுட்டேன், எப்ப வர வைக்க போறீங்கன்னு தெரியல அப்படின்னு.
ஓகே.
அது இவ்வளோ சீக்கிரம் அமையுங்கிறதே பெரிய மிராக்கல். நாங்க போட்ட பிளானே வேற, அது மாறி எங்க எல்லாரும் இங்க வர்றதுக்கு, அதுவும் சிவராத்திரி அன்னைக்கு வர புண்ணியம் கிடைச்சிருக்கு. இன்னொரு புண்ணியத்தையும் இன்னைக்கு அப்ப அப்பா அவங்களுக்கு தரப்போறாரு. அம்பலத்தார் மடத்துல நம்ம திருவாசகம் மாணிக்க வாசகர் சொல்லி திருவண்ணாமலையாரே ஈசனாரே கைப்பட எழுதின திருவாசகத்தை இன்னைக்கு தான் சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் நைட்டு பத்துல இருந்து காலையில வரைக்கும் வைப்பாங்க.
திருவாசகம் அப்பனே
அதை பாக்குற புண்ணியமும் இன்னைக்கு எங்களுக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோட கிளம்பி வந்திருக்கோம். நாள் நாங்க பெற்ற புண்ணியம் பெருக இவ்வையகம். எல்லாருக்கும் இதையும் சொல்லிக்கிறேன், எல்லாரும் திருவாசகத்தை பாருங்க, மனமாற வேண்டிக்கோங்க.
ஆக்ட்ரஸ் கூட
எனக்கு இங்கே வந்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
ஆயிரத்தெட்டு லிங்கம் இருக்குது.
ஆயிரத்தி எட்டு. ஆ ஓகே.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். மனசுக்கு திருப்தியாக இருக்குது.
ம் ஆ
நிறைய கூட்டங்க. இன்னும் இது ஃபேமஸாக வரணும். நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது.
ம் இல்லை ஓகே.
கேட்ட வரம் கிடைக்குது. எல்லாம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்து போகுது.
ம்
இங்கே வந்தோம்னா மன திருப்தியாக இருக்குது, மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த தெய்வத்தை பார்க்க.
சரி, ம மற்ற சிவன் கோயில் இல்லாமல் இதில் என்ன ஸ்பெசிஃபிக் தனி தனித்துவமாக என்ன தெரியுது?
இதில் ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய சிவன் இருக்காங்க இங்கே.
ஆ
மற்ற சிவன் கோயிலில் வந்து ஒரு சிவன் தான் இருக்காங்க.
ஆ
இங்கே வந்து நிறைய சிவன் இருக்காங்க. எல்லாரையும் பார்த்த சந்தோஷம் இங்கே.
எல்லாரும்
ஆயிரத்தெட்டு லிங்கத்தையும் ஒன்றா பார்த்த சந்தோஷம்.
ஒன்றா பார்த்த சந்தோஷம். உங்களுக்கு ஓகேவா?
ஆமாம், நான் சொல்லு, வாய் திறந்து பேசு.
பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு.
சரி, அங்க பார்த்து சொல்லு பாப்பா.
அங்க பாரு.
பிடிச்சிருக்கு.
இந்த கோயிலில் வந்து நாகப்பாம்பு இருப்பாங்க. நாகப்பாம்பு பகல் நேரத்தில் இரவு நேரத்தில் இருப்பாங்க. இந்த கோயில் ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் கோயிலை சு சுற்றி இருக்குது.
ஓகே.
இந்த கோயிலில் எல்லா பிரச்சனைகளும் தீரும். இந்த இங்கே வந்தால் குடும்ப பிரச்சனைகள்லேருந்து கல்யாணம் வராதுலேருந்து இங்கே வராகி அம்மன் இருக்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் திரு காளி இருக்கிறாங்க.
ஓகே.
அப்புறம் சிவபெருமான் இருக்கிறாங்க.
ம்.
இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னென்னா, ஃபுல்லாக நாகப்பாம்பு தான் இந்த கோயிலை சுற்றி சுற்றி வந்துருக்காங்க. நாகவல்லி தான் அந்த கோயிலில் காவல் காத்த தெய்வமாகறாங்க.
ஆ. அந்த ஒரிஜினல் பாம்புலாம் சுற்றி சுற்றி வந்து அது இப்போ போகிற வர பக்தர்ல எதுவும் பண்ணாது, அது மட்டும் போயிடும்.
ஆமாம், ஒரிஜினல் பாம்பு கா கால் காவல் தெய்வமாக சுற்றி இருக்கிறாங்க. ப பக்தர் எதுவும் பண்ணாதுங்க, அதெல்லாம் எதுவும் பண்ணாதுங்க. அது வந்து போயின்னு இருக்குங்க.
அது இப்போ நான் பாம்பெல்லாம் இருக்கு, அது அது சேஃப்டி தானே ஃபுல்லாக?
ஆ சேஃப்டி, அதெல்லாம் சேஃப்டிங்க. நாங்கள் இங்கேருந்து இந்த ஆலயத்துக்கு வந்து அஞ்சு வருஷமாக வந்துன்னு இருக்கிறாங்க.
எல்லாம் சேஃப். ஓகே.
அஞ்சு வருஷம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. சேஃப்டினா ஆ நிறைய பார்த்துருக்குறோம்.
நீங்கள் பார்த்தீங்களா பாம்புலாம் எங்கே போ? ஆ, பார்த்துறீங்க.
நிறைய சிவபெருமான் மேலேயும் சுற்றி இருப்பார், அம்மன் மேலேயும் இருப்பாங்க.
ஆனால் யாரையும் எதுவும் பண்ணாது. ஓகே. ஆ
எதுக்குமே எதுவும் பண்ணதில்லை. இன்றைக்கி மகா சிவராத்திரி, இன்றைக்கி நிறைய ம பக்தர்களுக்கு காட்சி அளித்து அவங்களுக்கு தேட வரத்தை க அந்த ஐயா கொடுப்பாருங்க.
ஆ ஆ ஆ ஓகேங்க. இப்போ மற்ற கோயில் சிவன் கோயில் இருக்குல்ல, அதில் இல்லாத என்ன சிறப்பம்சம்?
ஆமாம்,
ஏன்னா இந்த கோயிலுக்கு ஒரு எல்லாம் ஒரு ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க.
எல்லாம் ஒரே இடத்துல ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம் இருக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து பர்வதமலைக்கு போனால் பர்வதமலை சிவபெருமானும், அது அது வெள்ளியங்கிரியில் போனால் அந்த சிவபெருமானும், எல்லா சிவபெருமானும் இங்கே இருக்கிறாங்க.
ம். ஓ,
சுந்தரமா சுந்தரமகாலிலேருந்து எல்லா வெள்ளியங்கிரி சாமியிலேருந்து எல்லா சாமியிலேருந்து ஒரே இடத்துல பார்க்க முடியும்.
மொத்த அவதாரமும் ஒரே இடத்துல.
ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதனால இங்கே பார்த்துக்கிறது சிறப்பு.
ஆ, சிறப்பு.
நான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சிவபெருமான்னா பெருசாக இவர் நமக்கு என்ன கொடுத்துட போகிறாருன்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு ஜஸ்ட்டு வந்து எங்கள் மாமா கூட திருவண்ணாமலை வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலைக்கு போனேன். ஒரே ஒரு தடவை சும்மா விளையாட்டாக போனேன். போகும்போது அப்படியே ஒரு போன உடனே திருவண்ணாமலை ராஜகோபுரம் போய் பார்த்த உடனே தன்னை மீறி கண்ணுலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணேன், ஒரு தடவை அப்படியே அடுத்த தடவை நம்மளை கூப்பிட ஆரம்பித்தார். மூணாவது தடவை கனவுல வந்தார். நாலாவது தடவை ஆச்சு, அஞ்சாவது தடவை ஆச்சு. அஞ்சாவது தடவை வரும்போது நமக்கு என்ன ஆச்சு, ஒரு வைப்ரேஷன் கிடச்சி எனக்கு தனக்குள்ளே வந்து சாமி வந்துச்சு. கிரிவல பாதையில் நடந்து வரும்போது எனக்கு சாமி வந்தது மூணு தடவை. அதுக்கப்புறம் அங்கே ஒரு அடியாரம்மானை பார்த்துட்டு, ஐயா உங்களுக்கு சாமி வருது, மேலே இருக்கிறவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ருத்ராட்சம் இருக்கு இல்லைங்களா, ஈசானிய லிங்கத்தில் வந்து சாமி படைச்சு அங்கே போடும்போது எனக்கு சாமி வந்தது ஈசானிய லிங்கத்தில். அதுக்கப்புறமேட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தேன். ஐயா கிட்ட வந்தேன் போத்திர கோயிலுக்கு. போத்திர கோயிலுக்கு வரும்போது பிரதோஷம் பிரதோஷம் வரும்போது எனக்கு ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் லாஸ்ட்டில் படைக்கும்போது ஒரு வைப்ரேஷன் வந்து எனக்கு சாமி வரும். கடைசியாக தீபார்த்தனை கட்டும்போது சாமி வரும். நான் கேட்டதெல்லாம் எனக்கு நடந்துட்டு இருக்குது. ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து எனக்கு காட்சி அளித்து, பண கஷ்டமாக இருந்தாலும் எனக்கு ஒரு ரூபத்தில் எனக்கு காசை கொடுத்துட்றாரு. இந்த ஐயா வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது.
இங்கே தென்கைலாய கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷம் என்னென்னா, தென்கைலாயில் வந்து பார்த்தோன்னா மூலவர் வந்து சின்னதாக தான் இருப்பார், ஓகேங்களா. எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லிங்கம் இருக்கும், எல்லாமே சின்ன சின்னதாக வச்சுருப்பாங்க. இங்கே எப்படின்னா சின்ன லிங்கமாக தான் இருக்கும். அது எப்படி இருந்ததுன்னா, நம்ம வந்து அமர்நாத்லேருந்து அப்பா டியூட்டி பார்த்துருக்கும்போது, எங்கள் அப்பா பேர் வந்து சிங்காரவேலு. அவர் வந்து ex service man, military man ஆக்சுவலாக. அவர் வந்து twenty eight twenty eight years service இருக்குது. அங்கே வந்து டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்போது இமாச்சல் அங்கே இதில் அமர்நாத்தில் வந்து டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஒரு இது பனிசறுக்கு மாரி இருக்கும்போது அங்கே வந்து ஒரு ஆப்போசிட் டீமுக்கும் இவங்களுக்கும் ஒரு பேட்ச் ஒர்க் மாரி சண்டை வரும்போது என்ன இருக்குது, கன் ஷூட் அப்படின்னு இருக்குது. அந்த கன் ஷூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எட்டு பேரில் வந்து நூறு பேர்கிட்ட இறந்துருக்காங்க. அது எட்டு பேர் மட்டும் தப்பிச்சிருக்காங்க பப்ளிக்கோட சேர்த்து. இமயமலைக்கிட்ட அங்கே ஒரு ஐயா வந்து, ஐயா இடம் எப்படின்னா சித்தர் மாரி இருக்கார் போல். அவர் வந்து பார்த்துட்டு இதுமாரி அப்பாவை த தூக்கி தனியாக உட்கார வச்சு ஒரு கையில் வந்து பட்டை விபூதியால் பட்டை போட்டு உட்கார வச்சு அப்பாவுக்கு வந்து இந்த லிங்கம் வந்து கையில் கொடுக்குறாங்க. அப்போ வந்து அப்போனா அவருக்கு வந்து அந்த சாமியோட இது பக்தியெல்லாம் எதுவும் கிடையாது.
ஓகே.
அதனால் அவர் வந்து அப்படியே சரி கொடுக்குறாங்களே சொல்லிட்டு வச்சு அப்போ அதுக்கப்புறம் அந்த உயிர் பயத்தை பார்த்ததுக்கப்புறம் சரி ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்குது சொல்லிட்டு அப்போ வந்து அப்பா வந்து சாமி
ம். ம். ஓகே. அப்ப அடிபட்டு இருந்தது, அடிபட்டு இவர் குணம் பார்த்துனாங்களா எப்படி?
குணம்லாம் படுறா மேலே படவே இல்லை, ஜம்ப் ஆகிட்டாரு.
ஆ. ஓ, மேலே படவே.
அந்த ஜஸ்ட் ஜம்ப் ஆகலைன்னா அங்கே அந்த இடத்துல ஆள் காலி ஆகிட்டு இருக்கும்.
ஓ. ஆ, ஓகே.
அந்த பாட் பட்டோடனே இவர் ஜம்ப் ஆகிட்டு இருக்காரு.
ம்.
எப்படி நம்ம வீட்டில் சாமி வச்சு ப படைப்போமோ அந்த மாதிரி படைச்சிட்டாங்க.
ம்.
அப்போ வீட்டில் வைக்க வேணாம், நம்ம தான் நம்ம முந்திரி தோப்பில் இடம் இருக்குல்ல, ஆல்ரெடி இங்கே படைக்கிறோமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து படைக்கலாமேன்னு சொல்லிட்டு இங்கே வச்சது.
ம். ம். ம்.
அப்படியே ஒருத்தவங்க ஒருத்தர் அதில் ஏதோ ஒரு வைப் இருக்குன்னு தெரியல. அப்போ தெரியல எங்களுக்கு யாருக்கும்.
ம். ஓகே.
அப்பாவுக்கும் தெரிஞ்சிச்சு. அப்பாவுக்கு தெரிஞ்சதுனால அவர் மட்டும் தனியாக சைலண்டாக அப்படியே வச்சுட்டாரு.
ம்.
அப்புறம் அந்த இடத்துல ஐயா கொடுத்தாருல, அந்த ஐயா வந்து இங்கே வந்ததுனால தான் அப்பாவுக்கே என்னன்னு தெரிய ஆரம்பிச்சிச்சு.
ம். ஓகே.
தெரிய ஆரம்பிச்சிச்சு இதுமாரி இதில் வந்து இவ்வளோ விஷயம் இருக்குது, நம்ம வந்து இதனால தெரியாமல் இருக்கோம்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் ஐயாவை தனியாக எடுத்து புதுசாக பண்ணி வச்சு அப்புறம் அப்புறம் ஒருத்தவங்க ஒருத்தரும் வந்து பக்கத்தில் இருக்காங்க வேண்டிட்டு ஒன்று ஒன்றா வைக்க போய் இப்போ ஆயிரத்தி எட்டு லிங்கமாக வந்து இது ஆக்சுவலாக வந்து இங்கே என்ன பிரச்சனைனா முப்பது வருஷமாக இருக்குது.
ஓகே, நான் நாலு லெவலாக ஒன்றா வந்து இப்போ ஆயிரத்தி எட்டாயிரம் இருக்கு.
முப்பது வருஷமாக இருக்குது, யாருக்கும் தெரியாது.
முப்பது வருஷமா. ஓகே.
இங்கே வரவங்க எல்லாருமே பால் அபிஷேகம் பண்ணலாம்.
ம். இங்கே பூசாரி வந்து சாதா இல்லை, அவர் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸரு.
ஆமாம், மிலிட்ரி.
இப்போ வந்து அந்த அருளும் அதில் வந்ததுக்கப்புறம் இப்போ கன்வெர்ட் ஆகி இப்போ வந்து சேஞ்ச் ஆகிட்டு.
ஆமாம், அதனால் வந்து கர்நாடகா வந்து அவர் இடத்த வந்து பயிர் வைக்கிற இடத்த வந்து கோயிலுக்காக அப்படியே ஃபுல்லாகவே சொந்த இடத்த கோயிலாக மா இது பண்ணி வச்சுட்டாரு.
ஓ, அவரோட சொந்த தேவே கோயில்
என் பேர் சிவ சிங்காரவேலன்.
சிவசிங்காரவேலன். சரி, எப்படி கோயில் எப்படி நீங்கள் தனியாலாம் மெயின்டைன் பண்ணுறீங்க?
தனியாக மெயின்டைன் பண்ணால் வேறு, நான் மிலிட்ரியில் வேலை செஞ்சேன்.
ஓகே.
அதில் பழக்கமாயிடுச்சு வேலை செஞ்சு வேலை செஞ்சு. அதனால் ராத்திரி பகலும் சிவனை ஆ நான் சிவத்தொண்டு சார்.
ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்கள் மிலிட்ரி ஆஃபீஸராக இருந்து அதுக்கப்புறம் இப்போ கோயில் பார்க்குறீங்க. அது எப்படி உங்களுக்கு அது தோணுச்சு ஃபர்ஸ்ட்டு?
இமயமலை டியூட்டி பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு சிவனுடைய கல்லை எடுத்து பூஜை பண்ணேன்.
ஆ.
அப்போ தீவிரவாதி என் மேலே அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க டியூட்டி போகும்போது.
ஓகே. ஆ.
அப்போ நூற்றி இருபத்தஞ்சி பேரை ஷூட் பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் மட்டும் நான் மட்டும் உயிராக இருக்கேன்.
ம்.
அப்போ நான் சிவனை வழிபட்டத்தோடு அந்த இறைவன் என் கூட இருந்து எனக்கு வந்து உயிர் பிச்சை கொடுத்தாரு.
ம். ம்.
அப்போ இவர் இறைவன் மேலே ஒரு பற்று ஏற்பட்டது.
ம்.
அதனால் நான் அங்கேருந்து இது வந்து ஒரு இருபது வருஷம் இருக்கும்.
அது எ- எவ்வளோ நாளைக்கு முன்னாடி நடந்தது? இருபது வருஷம்.
இருபது வருஷம் அமர்நாத் காஷ்மீரில்.
இருபது அமர்நாத் காஷ்மீரில் நடந்தது.
ம் ம்
அதை வந்து நீங்கள் ஒன்றும் அந்த இருபது வருஷமா அந்த வழிபாடு உங்களுக்கு வந்து இது இப்போ நீங்கள் இந்த இப்போ இப்போ எடுத்தோடனே நம்ம ஒரு கோயிலை ஸ்டார்ட் பண்ண முடியாதுல்ல, அதில் நிறைய பிரச்சனைகள் ஒரு ஸ்ட்ரகிள் இருந்து அதில் நீங்கள் சந்திச்சது வந்து எதுவும் மறைக்கவே முடியாது.
வழிபாடு செஞ்சுட்டு வரேன். ஆமாம், முடியாது. ஆ பிரச்சனைகள் தடங்கள் வந்திருக்கும். மறக்க முடியாதுன்னா இங்கே வெளியூர் வெளியூர் நாட்டு மக்கள் எனக்கு சென்னையில் இருக்கிற மக்கள்லாம் எனக்கு உதவி பண்ணுறாங்க. ஆனால் உள்ளூர்காரங்க வந்து வெறுக்கிறாங்க. நான் வந்து கோயில் உள்ள போகிறதுக்கே அவங்களுக்கு பிடிக்கல. என்னை ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க.
ம்.
வழி அடைச்சிட்டு பள்ளம் நோண்டிட்டு தண்ணி கூட எடுத்துகிட்டு போக முடியாது.
ஆ. ஓ.
என்னை கஷ்டம் கொடுக்குறாங்க.
ம்.
நான் ஒரு சிவ வழிபாடு பண்ணுறேன், என்னை வந்து கஷ்டம் கொடுக்கக்கூடாது இல்லை.
ம்.
தண்ணி கரண்ட்டுக்காக தான் நான் கரண்ட்டு இருட்டு, அதுங்க அங்கே பாம்பு நாகங்கள்லாம் இருக்குது, பல வகை நாகங்க இருக்குது.
ம். ம். ம்.
அது எல்லாம் அந்த நாகம் கூட எனக்கு ஒன்றும் பண்ணல. இந்த மக்கள் தான் உள்ளூர்காரங்க எனக்கு ரொம்ப தொல்லை தொல்லை கொடுக்குறாங்க.
ம். வாய் அந்த ஆறு அறிவு உள்ள நம்ம தான் இது பண்றாங்க.
ஆ
ஆனால் ம்
அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க மக்கள் எல்லாருமே எனக்கு உதவி பண்ணுறாங்க. ஆனால் இங்கே மக்கள் வருத்தமாக இருக்குது.
அதை நினச்சாலும் உங்களுக்கு ஒரு இதுவாக இருக்குது. பட் ஆனால் மக்கள் இப்போ பார்க்குறப்ப எல்லாம் சிவராத்திரி அப்போ ஒரு நல்ல நல்ல ஒரு ஜாலியாக இருக்குது.
ஆ இன்னைக்கு ஆமாம் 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 எல்லாம் வெளியில் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
இப்போ கூட ஒரு செலிபிரிட்டி எல்லாம் வந்துட்டு போனாங்க. இப்போ நீங்கள் எப்படி ஃபீல்? இப்போ ஒரு இருபது வருஷம் உங்கள் பயணங்கள் பெரிய இதுதான் இருக்குது.
ஆ ஆ இந்த இவ்வளோ ஒரு இப்போ நம்ம முயற்சி எடுத்துக்கு ஒரு வெற்றி கிடைச்சதுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நளினி மேடம் வந்துருக்காங்க, எவ்வளோ ஒரு ஆச்சரியம்.
ஆமாம்.
உள்ளூர் மக்கள் வெறுத்தாலும் வெளியில் இருக்கிறவங்க அவனுக்கு ஒரு கனவுலே போய் ஐயா வந்து அழைச்சின்னு வந்தார்.
ம்.
அவர் காட்சியும் கொடுத்தாரு சிவபெருமானு.
ஓகே.
அவனுக்கு பெரிய சிவபுராணம் படிக்கவா ஐயா காட்சி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சிவபெருமானே அவர் அழைச்சிட்டு வந்தாருல்ல. தண்ணி கொடுக்க மாட்டேன்னாங்க, கங்கையிலேருந்து நூறு அடியில தண்ணி கிடச்சிருச்சு.
ஆ
கரண்ட்டும் கொடுக்க மாட்டேன்னாங்க. அந்த வராகி அம்மா வச்சா வராகி தண்ணி கங்கா தண்ணி மினரல் வாட்டர் கூட அவ்வளோ அவ்வளோ டேஸ்ட்டாக தண்ணி கிடச்சிருக்கு.
சரி
சென்னையிலேருந்து இங்கேருந்து அழைச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க தண்ணி. சுயம் லிங்கமும் கிடச்சிருக்கு இரநூறு அடியில்.
சரி ஓகே. இது வந்து கரெக்டாக லொக்கேஷன் எப்படி எப்படி வரத்துக்கு வழி?
லொக்கேஷன் வந்து பாண்டிச்சேரி வந்தாலும் ஜிப்மர் வரணும். ஜிப்மர்லேருந்து மேட்டுப்பாளையம் ஆர்டிஓ ஆஃபீஸ் வழியாக வந்து பூத்துறை காசிப்பாளையம் போகிற வழியில் வந்துட்டுன்னா கருப்பு சாமி கோயிலுக்கு இடையில தான் நம்ம கோயில்.
ம்.
ஆமாம், கேட்டால் சொல்லுவாங்க ஒரு வைப்.
கருப்பசாமி இங்கே வந்து ஊரில் வந்து கேட்டால் சொல்லுவாங்க அந்த பூத்துறை பூ ம்
ஆமாம், கேட்டால் சொல்லுவாங்க. ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். இந்த கோயிலுக்கு வந்தாலே ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும்.
ம்
எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் உடச்சு இந்த தென் கைலாயநாதர். ஒரு ஒருத்தர் அமெரிக்காவுக்கு போயிருக்காருங்க.
ம் ம்
சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு.
ம் ம்.
திருமணம் நிறைய பேருக்கு ஆயிருக்கு. எது நடிச்சாலும் ஐயா வாரி வழங்குவார்.
அதான் என்ன கஷ்டம் இருந்தாலும் எது.
ஆ கண்டிப்பாக வாரி வாரி வழங்குவார். தென் கைலாயநாதர் இமயமலையிலேருந்து கொண்டு வந்திருக்கு.
ஓகே.
சிவாய் நம.
இன்னைக்கு நம்ம பாண்டிச்சேரியில் இருக்க ஆயிரம் லிங்கங்கள் கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு பார்த்தோம். பட் ஆனால் இன்றைக்கி சிவராத்திரி, நம்ம ஆல்ரெடி செலிப்ரிட்டிஸ்லாம் உள்ளே வந்து பெரிய க்ரௌடாகவே இருந்தது. நம்ம இன்னைக்கு மேக்ஸிமம் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கி சிவராத்திரியில் நீங்கள் என்னென்ன கோயில் பண்ணீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கோயிலை பற்றி எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. ப்ளஸ் வந்து இந்த கோயிலில் ஒன்றுமே நிறைய மிஸ்ட்ரிஸ் இருக்குது. ஒன்றும் நிறைய இப்போ நிறைய போகிற வழிக்கெலாம் நிறைய பாம்பெல்லாம் இருக்குன்னாங்க. பட் ஆனால் பாம்பு இது வரைக்கும் யாரையும் கொத்தலை. பட் ஆனால் பீப்புள்ஸ் போகிறப்ப அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் போகிறான்றாங்க. நிறைய மிராக்கல்லாம் இருக்குன்றாங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் மினி மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்புறம் subscribe பண்ணிக்கோங்க.